ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இனி வரும் நாட்களில் பெரியாழ்வார் நரசிம்மர் அவதாரத்தை மேன்மைகளை பாசுரமாக பாடியிருக்கா இல்லையா, அதையெல்லாம் ராகம் போட்டு பாடுற பாட போகிறா கீர்த்தனா. இன்னைக்கு திருப்பல்லாண்டிலிருந்து எந்தை தந்தை பாசுரத்தை தான் கல்யாணி ராகத்தில் அமைச்சு பாடியிருக்கோம். அதை தான் நம்ம கேட்டு அனுபவிக்க போகிறோம். ஆழ்வார் சொல்றார், ஏழு தலைமுறையா பெருமாளுக்கே ஆட்பட்டு அவளுக்கே கைங்கரியம் பண்ணியிருக்காளாம். அவ குலத்துல தோன்றின தாத்தா, அவளோட அப்பா, இவர் அப்படிங்கிற மாதிரி ஏழு தலைமுறை போகுது. அதுல ஒரு திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு பெருமாள் சாயந்தரம் வந்து இரண்ய வதம் பண்றாராம். அந்த இரண்ய வதம் பண்ணினதுனால பெருமாளுக்கு ஒரு சிறு களைப்பு வருது. அதுதான் பந்தனை தீர பல்லாண்டு. அந்த களைப்பு தீர நான் வந்து பல்லாண்டு பாடுறேன் அப்படிங்கிறார். பெரியாழ்வார் தான் யசோதா பாவனையில பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்றா. பொங்கும் பரிவால வேற, அச்சிச்சோ நம்ம பெருமாளுக்கு என்ன துன்பம் வந்துடுமோ அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப பயப்படுறார். அதனால பெருமாள் வந்து நீ நன்னா இருக்கணும், பல்லாண்டா இருக்கணும், பல்லாண்டா இருக்கணும்னு நம்ம ஆழ்வாரை தவிர வேற யாரால இந்த மாதிரி அழகா பெருமாளுக்கு ஒரு பல்லாண்டு பாடியிருக்க முடியும்? கீர்த்தனா இப்போ கல்யாணி பாட போறா. அதை நம்ம வந்து கேட்டு அனுபவிக்கலாம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அடியேன் ராமானுஜதாசியை.
குருமுகமனதீத்ய பிராகவேதானசேஷாத் நரபதி பரிக்ளிப்தம் சொல்கமாதாது காமः ஸ்வசுரமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் த்விஜகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னா தடமதில் சூர்வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னால் கடல் கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம். கீழ்மையினில் சேரும் வரியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்ட பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கமெதிர்த்தூத எடுத்தூத வேண்டிய வேதங்களூர் விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடையப்பட்டு. எந்தை தந்தை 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 தம்மோத்த பணிப்படி கால் தொடங்கி வந்து வழி வழியார் செய்கின்றோம் திருவோண திருவிழவில். அந்தியம் போதில் அரி உருவாகி அரியை அடித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிர தாண்டென்று பாடுது மே. பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிர தாண்டென்று பாடுது மே. ஏ பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.